Annamalai அவர்கள் ஒதுங்கி இருக்காரா இல்லை ஒதுக்கப்பட்டாரா அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம். நான் அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன், அண்ணாமலை ஏன் வந்து ஒதுங்கி இருக்காரு, ஏன்னா அவர் வந்து எப்பவெல்லாம் லைம் லைட்டுக்கு வராரோ அப்பவெல்லாம் அவர் மேலதான் வந்து மொத்த ஃபோக்கஸும் இருக்கு. தலைவர்கள்லேருந்து தொண்டர்கள் வரைக்கும், பொதுமக்கள்லேருந்து மீடியா வரைக்கும் அத்தனை பேரும் அண்ணாமலை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. அவருடைய பேச்சுக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்குது. மேடையிலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி அவருக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் கிடைக்குது. ஸோ இது தொடர்ச்சியாக நடந்தது அப்படின்னா அது வந்து தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சங்கடத்தை தரும். அதை வைத்து கட்சிக்குள்ள ஒரு கலகத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் திரு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்காரு, ஒதுங்கி இருக்காரு. நிறைய பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கல, டெய்லி பிரஸ் மீட் வைக்கிறதுல அதெல்லாம் பண்ணாம இருக்காரு. இது வந்து என்னுடைய யூகம் தான், என்னுடைய கணிப்பு தான். கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் அவர்களும் சரி இல்லை மற்ற கட்சி தலைவர்களும் சரி அண்ணாமலையை ஒதுக்க முடியாது, ஒதுக்கவும் மாட்டாங்க அப்படின்னு நான் இப்பவும் நம்புறேன். அண்ணாமலையை ஒரு பக்கமும் தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் இன்னொரு பக்கமும் வச்சு பார்க்கறத விட மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. இவங்க எல்லாரும் ஒன்னா தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்பவும் நம்பணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.